Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். ஜனநாயகன் லிரிக்ஸ் வீடியோ எல்லாருமே வந்து பார்த்துருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 80 மில்லியன் பேர் கிட்ட பார்த்துருக்காங்க. 80-90 மில்லியன் கூட இப்போ வந்து வந்துட்டு இருக்கோம் கிட்டத்தட்ட இந்த 2 நாள்ல. இந்த படத்துல முக்கியமான வந்து ஒரு சில காட்சிகள் வந்து எச் வினோத் அவர்கள் வந்து உபயோகப்படுத்திருக்காரு. இன்னொரு விஷயங்கள் என்னன்னா, இந்த காட்சிகளுக்காக தான் வந்து அந்த 41 உயிர்கள், அதாவது கரூர்ல உள்ள 41 உயிர்கள் பலியாச்சுன்னு சொல்லிட்டு நம்ம மீசக்காரு அன்னையிலிருந்தே சொல்லியிருக்காங்க. யாருமே வந்து இந்த காது கொடுத்தே வந்து ஒருத்தரும் வந்து கேட்கல. இன்னைக்கு அந்த மீசக்கார் சொன்ன விஷயங்கள் உண்மை அப்படின்ற மாதிரி அந்த படத்தினுடைய விஷுவல்லாம் பார்க்கும்போது தெரியுது. இந்த விஷயங்களை அவரும் வந்து நிறைய வாட்டி சொல்லிட்டாரு. ஒவ்வொருத்தருக்கும் பேட்டி கொடுக்கும்போது ஒவ்வொருத்தருக்குமே வந்து சொல்லியிருக்காரு. இவ்வளோ ட்ரோன் பறக்குது, சுத்தி வந்து கேமரா இருக்குது, தமிழ்நாடு முழுவதும் vijay அவர்கள் பரப்புரையில ஈடுபடுற விஷயங்கள், அதாவது ரசிகர்கள் வந்து அவ்வளோ க்ரௌட்ல வர விஷயங்கள் வந்து பார்த்தாங்க அப்படின்னா அவருடைய திரைப்படத்திற்கு முழுக்க முழுக்க வந்து உபயோகப்படுத்துறது தான் இந்த விஷயங்கள்லாம் வந்து பண்றாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து உண்மையிலே வந்து அவர் மீசக்காரர் வந்து கண்டிப்பா சொன்னாரு.
இதுவே படத்துக்கான ஷூட்டிங்னு நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். 63 கேமரா, இது இந்த பறக்கும்ல மேலே அந்த கேமரா, அப்புறம் வந்து ஹை ரெசல்யூஷன் இருக்கிற கேமரா, வண்டியில் 4 மூலையிலையும் கேமரா. இது ஒரு ஷூட்டிங் தாண்டா, ஜனநாயகத்துக்கான ஜனநாயகன் படத்துக்கான ஷூட்டிங் தாண்டான்னு நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன். ஒரு பயலும் வாய் திறக்கல.
இதை வந்து எந்த பைத்தியக்காரனும் வந்து கேட்கல. ஏன் அப்படின்னா அந்த லிரிக்ஸ் வீடியோ வந்து பார்த்தாங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு பஸ் மாதிரி விஷுவல்ஸ் இருக்கும், சுற்றி வந்து அந்த ஷார்ட்ஸ் வந்து கம்மி வச்சிருப்பாங்க. இன்னொரு விஷயங்கள் என்னன்னா அது வந்து பார்த்தோம்னா ரொம்ப பிளர் பண்ணிட்டாங்க, கலரிங் பண்ணிட்டாங்க. அதனால சுத்தமாகவே நம்மளுக்கு தெரியாத மாதிரியே பண்ணிட்டாங்க. ஆனால் முழுக்க முழுக்க அது வந்து பார்த்தோம்னா அந்த பரப்புரையில் பண்ண விஷயங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆணித்தனமாக எல்லாருமே வந்து சொல்றாங்க. அதே போல vijay அவர்கள் வந்து பார்த்தாங்க அப்படின்னா இந்த தீபாவளிலாம் கொண்டாடாதுங்க, இந்த 41 பேர் வந்து இறந்துட்டாங்கல்ல அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து vijay அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. ஆனால் அவருடைய படத்தையே வந்து இப்போ கொண்டாடுற அளவுக்கு தான் வந்து இப்போ அந்த லிரிக்ஸ் வீடியோ வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு கொண்டாட்டமாகவே இருந்தது. ஏன் அதை வந்து அவர் கொண்டாடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லக்கூடாதா அப்படின்ற விஷயங்களையும் வந்து சமூக வலைத்தளங்களை வந்து நிறைய வந்து பரவிட்டு இருந்தது. முழுக்க முழுக்க இந்த பிரச்சாரங்களை வந்து பார்த்தோம்னா அவருடைய சுயநலத்துக்காகவே இந்த பிரச்சாரம் வந்து மேற்கொண்டாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா இந்த படம் ஜனநாயகன் திரைப்படம் அவருடைய கடைசி திரைப்படமா இருக்கிறதுனால இது மாதிரியான விஷயம்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய திரைப்படத்துல வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எச் வினோத் அவர்கள் ஐடியா கொடுத்ததும் இதுக்கு அவர் ஒப்புக்கொண்டு இந்த பிரச்சாரத்துல இது மாதிரியான விஷயங்களை, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 60 ட்ரோனு, இந்த பஸ் சுத்தி வந்து பாத்தீங்கன்னா இந்த கேமராக்கள் எல்லாமே ஹையர் அண்ட் கேமராக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு செட்டப்ல வந்து இருந்திருக்கு அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அதனால ஆரம்ப கட்டம், அதாவது கிட்டத்தட்ட கரூர்ல அந்த 41 பேர் சம்பவத்திலிருந்தே வந்து பார்த்தாங்க அப்படின்னா நக்கீரன் கோபால் அவர்கள் சொல்லிட்டே தான் இருக்காரு. இது மாதிரி வந்து vijay அவர்களுடைய சொந்த சுயநலத்திற்காக 41 பேரை வந்து பலி கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதே போல இந்த படம் ஜனநாயகனுடைய படம் லிரிக்ஸ் வீடியோ வந்து அதை வந்து ஒரு ஆதாரமாகவே வந்து காட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். இன்னும் எத்தனை உயிரை வந்து இந்த கட்சி வந்து பலி கொடுக்க போதோ அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மீண்டும் அவருடைய பிரச்சாரம் தொடங்க போகுதுன்னு சொல்லிட்டாங்க. இன்னும் எத்தனை பலியெல்லாம் இந்த கட்சி வாங்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். அதாவது அவர் பஸ்ல நின்ன மாதிரி நிறைய அந்த கேமரா விஷுவல்ஸ்லாம் இருந்ததுல, அந்த விஷுவல்ஸை மறுபடியும் நீங்க ஃபுல்லா ப்ளே பண்ணி பார்த்தா அந்த விஷுவல்ஸ்லாம் வந்து தெரியும். அதை பார்த்தாலே வந்து எல்லாரும் வந்து கண்டுபிடிச்சிடலாம். இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கீழே பதிவு பண்ணுங்க. நன்றி.